அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபித்தோழர் உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு நீண்டதொரு ஹதீஸ். அதிலிருந்து ஒரு சிறிய பகுதி சஹீஹுல் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹு அரஹமு பி இபாதிஹி, அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது ரொம்பவே இரக்கம் உள்ளவன் என்று சொல்லிவிட்டு, மினல் மர்அதி பி வலதிஹா, ஒரு குழந்தையின் மீது ஒரு தாய்க்கு இருக்கக்கூடிய இரக்கத்தை காட்டிலும் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களின் மீது ரொம்ப இரக்கம் உள்ளவன் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹுனுடைய இரக்கத்துக்கு அடுத்து, இறைவன் இறக்கப்படுவதற்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியது யாருன்னு சொன்னால் நம்மளை பெத்த ஆளாக்கிய தாய் தான். அல்லாஹு தாலா அந்த தாயை விட அதிகமாக இரக்கம் உள்ளவன். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அதிகமாக இறக்கப்படக்கூடிய ஒரு நபர் யாருன்னு சொன்னால் அது தாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லித் தர்றாங்க. அதே நேரத்தில் ஒரு தாய்க்கு நம்ம செய்யக்கூடிய அந்த உபகாரம் நம்ம செய்யக்கூடிய பெரும் பெரும் பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாகவும் ஆகிவிடும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி தோழர் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு ஜாமியு திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், இன்னி அசப்து தன்பன் அதீமா, மிகப்பெரிய ஒரு பாவத்தை நான் செஞ்சிட்டேன், எனக்கு பாவ மீழ்ச்சி கிடைக்குமா, அந்த பாவத்திலிருந்து மீள்றதுக்குண்டான வழிகள் கிடைக்குமா என கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஃபஹல்லக உம்முன், உனக்கு தாய் இருக்குதா என்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. இல்லை என்று சொல்லக்கூடிய நேரத்தில் உனக்கு சின்னம், அதாவது தாயினுடைய சகோதரி ஹாலா இருக்கிறாங்களா என்று கேட்பாங்க. ஆம் இருக்கிறாங்க என சொல்லக்கூடிய நேரத்தில் ஃபபிர்ருஹா, அந்த தாய்க்கு நீ உபகாரம் செய்யி, அது நீ செய்யக்கூடிய அந்த பாவத்துக்கு குற்ற பரிகாரமாகவும் பாவம் மன்னிப்பாகவும் ஆகிவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாயினுடைய சிறப்பு நம்மளுடைய பாவத்தை கூட மன்னிக்க தகுந்தது. அப்படி இருக்க நம்ம அம்மா ஏதோ ஒரு கோபத்தில் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக வேண்டி நம்ம அவர்களை புறக்கணித்து பேசாமல் இருப்பது எவ்வளோ பெரிய பாரதூரமான ஒரு செயல்.